ஓம் குருவே சரணம். குடும்பம் ஒற்றுமையாக ஓங்க சந்தானம் பாக்கியம் பெற என்ன செய்வது?
அதாவது ஒரு குடும்பம் என்பது அதுக்குன்னு ஆன்மீகமான பலவிதமான வழிகள் இருக்கிறது. அதை சொல்லி கொண்டு போனால் புராணம். குடும்பம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று முதலில் அதை வகுத்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்பது அம்மா, அப்பா, குழந்தை, குட்டி இவர்களுடன் கூடிய குடும்பம் குடும்பமே அல்ல. குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? பக்தி மார்க்கத்திலும் இறை மார்க்கத்திலும் இருப்பது தான் ஒரு நல்ல குடும்பத்திற்கு அழகாக இருக்கும். அந்த அழகு மாறும் பொழுதானதான் இந்த ஒற்றுமை என்பது கரைந்து விடுகின்றது. இந்த ஒற்றுமை மீண்டும் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை மட்டும் பார்ப்போம். இப்போ திருவெள்ளரை, திருச்சிக்கு அருகிலே திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். அங்கே அருமையாக அதே மலையினுடைய குடவரையிலே உள்ள அருமையான தட்சிணாமூர்த்தி, தட்சிணாயன உத்தராயண, அங்கே வந்து இப்போ உத்தராயணத்தினுடைய படிக்கட்டுகள் 24 படிக்கட்டுகள். ஓம் பூர்புவ சுவஹ தத்ச விதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத் என்று 24 எழுத்து அக்ஷரமானது கொண்ட அந்த திருவெள்ளரை படிக்கட்டு வழியாக செல்லுவதற்கு முன்பாக அந்த படிக்கட்டுகளை மஞ்சள், சுத்தமான மஞ்சள் பொடி, சுத்தமான குங்குமம், திருநாமம் இட்டு தம்பதிகள் ஒன்று சேர அந்த படிக்கட்டு மூலமாக அந்த புண்டரீகாட்ச பெருமாளை போய் தரிசிக்கும்போது இந்த காயத்ரி மந்திரத்தையும் சேர்த்து ஓதிக்கொண்டே படியில் நின்று ஒவ்வொரு படியாக நின்று செந்தாமரை கண்ணா செந்தாமரை கண்ணா செந்திருவாய் மண்ணா வந்தாடும் வல் வினைகள் அத்தனையும் நீ அறுத்து எங்களுக்கு நல் வாழ்வை அளிப்பாய், நீ வாழ்வு கொடுக்க வேண்டும் கண்ணா கண்ணா என்ற அற்புதமான துதியை ஒவ்வொரு படியிலும் தம்பதிகள் நின்று மனம் உருகி ஒற்றுமையாக ஓதும் பொழுது பெருமாளை தரிசனம் காண்கின்ற பாக்கியம் தனியாக உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் செய்து வழிபடுவதனால குடும்பம் எப்படிப்பட்ட தாழ்மையான நிலைமையில் போனாலும் அந்த குடும்பம் நல்முறைக்கு வந்து நல்ல வீதியிலே தேர் ஓடும் போது நாம் எப்படி தரிசனம் செய்கின்றோமோ அப்படி குடும்பமானது ஒற்றுமையாக இருக்கும். இது ஒரு முறை. இதில் பல முறை இருக்கின்றது. அடுத்த கேள்விகளை அடியார் கேட்கும்போது அதையும் தொடர்ந்து பார்ப்போம். பகுதி 2.